பரவாயில்ல, இந்தியா மிடில் ஆர்டர்ல கொஞ்சம் மேனேஜ் பண்ணி எப்படியோ ஸ்ரீலங்காக்கு எதிராக நல்ல ஒரு டார்கெட் எடுத்தாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா தீக்ஷனா வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல சுப்மன் கில்லோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன்னு சொல்லி அவரே பவுலிங் போட்டு அவரே கேட்ச் பிடிச்சு கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு ஷாக் ஆயிடுச்சு. சரி, சுப்மன் கில் போனா என்ன, இன்னைக்கு அபிஷேக் சர்மா கூட சூரியகுமார் யாதவ் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாரு, இன்னைக்காவது அவரோட அதிரடியான ஆட்டத்தை பார்க்கலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கும் சூரியகுமார் யாதவ் ரொம்ப வேகமா ஹசரங்காவோட பால்ல எல்பிடபிள்யூ ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா யார் வேணா வாங்க போங்க, நான் வழக்கம் போல என்னோட சிக்னேச்சர் ஸ்டைல்ல நான் ஹாஃப் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு நகலவே மாட்டேன், நான் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் அவர் மட்டும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பினாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்துல அசலங்காவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சஞ்சு சாம்சன் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மூணு சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பி அதிரடி காட்டினாரு. ஆஹா, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல சஞ்சு சாம்சனும் ஷனாக்காவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வராரு. இவர் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் அதிரடியா விளையாடுவார்னு பார்த்தா ஹர்திக் பாண்டியா வந்து சமீராவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் அக்சர் பட்டேலும் கடைசி வரைக்கும் சேர்ந்து விளையாண்டு இன்னைக்கு நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்தியா ஸ்ரீலங்காக்கு எதிராக நல்ல ஒரு டார்கெட்டை தாங்க வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஃபீல்டிங்ல சொதப்பாம கரெக்டா கேட்ச் பிடிக்கணுங்க. அதை விட்டுட்டு பங்களாதேஷ் கூட சொதப்புன மாதிரி ஃபீல்டிங்ல சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இன்னொரு பக்கம் ஸ்ரீலங்கா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எங்கப்பா நாங்க ஆசியா கப் ஃபைனலுக்கு தான் வந்து போல, அதனால இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி ஆறுதல் வெற்றியாவது அடைஞ்சுக்கிறோமே, இன்னைக்கு இந்தியாவை வீழ்த்திக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சு இன்னைக்கு மேட்சை வின் பண்ண தான் வந்து பார்ப்பாங்க. இன்னைக்கு மேட்ச்ல யாரு வின் பண்றாங்க? நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்ரீலங்கா வீழ்த்துறாங்களா, இல்ல ஸ்ரீலங்கா இந்தியா வீழ்த்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.